Welcome to my channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த செடிக்கு வந்து பேர் வாடாமல்லி செடி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச செடி தான். இது எப்பயுமே வாடாமலே இருக்கிறனால தான் இந்த வாடாமல்லின்னு பேர் வச்சுருக்குறாங்க. அந்த காலத்தில் இதுதான் நம்ம கோயில் சாமிக்கெல்லாம் படைக்கிறதுக்கு தலையில் கூட இந்த நம்ம வந்து சாமந்தி பூ கூட, அதாவது துலுக்கம் சாமந்தின்னு சொல்லுவாங்க, அந்த பூவோடு சேர்த்து கட்டி மாலைக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அது யாருமே அதிகமாக இதை லைக் பண்ணுறது இல்லை. ஆனால் மாலையில் சில பேர் கட்டுறாங்க. இதுலேயே இப்போ ஒயிட் கலர், ரெட்டு எல்லா கலரும் வந்துருச்சு. இது பாருங்கள், தோட்டத்தில் வச்சிட்டோம்னா எப்போ பார்த்தாலும் நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இந்த கலரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம தோட்டத்தை அலங்கரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு செடி. இது வந்து நமக்கு அதாவது விதைகளை எடுத்து நம்ம அப்படியே போட்டோம்னாவே இது வந்து நல்லா முளைச்சி வந்துடும். இதெல்லாம் வந்து ரொம்ப பராமரிப்பு இல்லை. பட் ஆனால் வருஷம் முழுக்க வந்து நம்ம தோட்டத்தை அலங்கரிக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இதெல்லாம் வந்து சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தாவரம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பூ, விதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. விதை அப்படியே நம்ம பரப்பி விட்டோம்னா போதும், தோட்டத்தெல்லாம் பூ பூத்துரும். இது நல்லா நசுக்கி பார்த்தா உள்ளுக்கு சின்ன சின்ன கருப்பு விதைகள் இருக்கும். இந்த கருப்பு விதைகளை அப்படியே போட்டோம்னாவே போதும், தண்ணி விழுந்து தண்ணி கிடச்சிச்சின்னா இது முளைச்சி செடி வந்துடும். இது வந்து அதிகமாக பூச்செல்லாம் அரிக்கிறது கிடையாது. அவ்வளோவா பூச்சி பாதிக்காமல் ஒரு நல்லா வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க இது. இது பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. இதிலேருந்து இப்போ வந்து டையெல்லாம் கூட இதிலேருந்து தயாரிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த பூவை எடுத்து நேச்சுரலாக கலர் வேணுங்கிறப்ப இந்த பூவை வந்து எக்ஸ்ட்ராக்ட்.